பத்தாண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி டெல்லியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக இருந்து வருகிறது வருகின்ற மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் வருகின்ற தேர்தலை போட்டியிட முடிவு செய்திருக்கிறது நாட்டின் நலன் கருதி மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் நல்லாட்சி தொடர தமிழ்நாட்டில் மாற்றங்கள் வர நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம் இந்த முடிவுக்கு பிறகு அறுபது ஆண்டு காலமாக தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள் மீது மக்களுக்கு ஒரு இன்னும் சொல்ல ஒரு வெறுப்பான ஒரு சூழல் இருக்கிறது மக்களுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற எண்ணம் ஆழமாக இருக்கிறது அதை பூர்த்தி செய்யத்தான் நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம் எங்கள் கூட்டணி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலே மிகப்பெரிய வெற்றி பெறும் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக நிச்சயமாக தேர்ந்தெடுப்பார்